بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأغرقنا آل فرعون وأنتم تنظرون.
உங்களுக்காக நாம் கடலை பிளந்த சமயத்தை நினைவு கூறுங்கள். உங்களை காப்பாற்றினோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்க ஃபிர்அவுனுடைய கூட்டத்தாரை மூழ்கடித்தோம்.
وإذ واعدنا موسى أربعين ليلة ثم اتخذتم العجل ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون.
இன்னும் மூசாவிற்கு நாம் நாற்பது இரவுகளை வாக்களித்த சமயத்தை நினைவு கூறுங்கள். பிறகு ஒரு காளைக்கன்றை அவருக்கு பின்னர் தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். நீங்கள் அநியாயக்காரர்கள்.
ثم عفونا عنكم من بعد ذلك لعلكم تشكرون.
பிறகு நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அதன் பின்னர் உங்களை மன்னித்தோம். சூரத்துல் பக்கரா ஐம்பது முதல் ஐம்பத்தி இரண்டாவது வசனம் வரை.